மூன்று நாட்களாக திருச்சி ஸ்டேடியத்தில் மாநில அளவிலான சீனியர் அத்லெட்டுக்கான சாம்பியன்ஷிப் மற்றும் இண்டிவிஜுவல் மெடல்ஸ்க்கான இந்த விளையாட்டுப் போட்டிகள் மிக சிறப்பாக நடைபெற்றது. இதில் பல்வேறு அகாடமி தங்களுடைய தனித்திறமையை வெளிப்படுத்தினார்கள். இப்போ இந்தியன் பேங்க்கு, அதே போல் இன்கம் டேக்ஸு, ரயில்வே, போலீஸ் என பல்வேறு அகாடமி ஸ்பான்சர்ஷிப்போடு இந்த நிகழ்வு நடந்தது. இதில் எங்களுடைய சிவிபி ஸ்போர்ட்ஸ் அகாடமி சார்பில் அதிகமான வீரர்கள் இதில் பங்கு பெற்றதோடு மட்டுமல்லாமல் அவங்க நிறைய மெடல்ஸ், கோல்டு, சில்வரு, பிரான்ஸ் நிறைய மெடல் அவங்க பெற்றாங்க. அது மட்டுமல்லாமல் இந்த ஆண்டிற்கான சீனியர் தொண்ணூற்றி ஆறாவது சீனியர் அத்லெட்டுக்கான overall championship C V B academy sports அகாடமிக்கு கிடைத்திருக்கிறது என்பதை மகிழ்ச்சியோடு உங்கள்கிட்ட பகிர்ந்து கொள்கிறோம். இதில் குறிப்பாக வந்து மூன்று யுகேந்திரன் என்ற வீரர் வந்து குறிப்பாக வந்து அவர் போல் வால்ட்டில் அவர் வந்து ஓல்டு ரெக்கார்டை, ஸ்டேட் ரெக்கார்டை பிரேக் பண்ணியிருக்கிறார். அது மிகப்பெரிய சாதனை. அதே போல் கவிதா வந்து தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் மீட்டரில் அவங்க ஸ்டேட் ரெக்கார்டை பிரேக் பண்ணிக்கிறாங்க. அதே போல் ரிலேலையும் நான்கு பேர் வந்து நம்ம சிவிபி அகாடமி சார்பில் இந்த ரெக்கார்ட்ஸை, வேர்ல்டு ரெக்கார்டை பிரேக் பண்ணியிருக்காங்க. இவங்க இன்னும் நேஷ்னலுக்கு செலக்ட் ஆகுறாங்க. ஸோ தேசிய அளவில் இவர்கள் பங்கேற்பதற்கு மட்டுமல்லாமல் அதை தாண்டி இன்டர்நேஷ்னல் லெவலுக்கும் பங்கேற்பதற்கான அனைத்து விஷயங்களுக்கும் இந்த வீரர்களுக்கு, வீராங்கனைகளுக்கு சிவிபி ஸ்போர்ட்ஸ் அகாடமி துணை நிற்கும் என்பதை உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். ஓவரால் சாம்பியன்ஷிப் வாங்கினதுக்கு இந்த மிக சிறப்பாக பயிற்சி பெற்று பங்கேற்று தனித்திறமையை காண்பித்த பதக்கங்களை பெற்ற வீரர்களுக்கு எங்களுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை, பாராட்டுக்களை, மகிழ்ச்சியை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி.
சிவிபிக்கு வாழ் டிஎஸ்ஓ வந்து ச- சோசியல் மீடியாவில்
இல்லை, அது இதில் எந்த இதில் எங்களுக்கு எந்த விதமான நோக்கம், எங்களுடைய நோக்கம் வந்து பின் அதாவது வீரர்களுக்கு வீராங்கனைகளுக்கு எந்த விதமான ஒரு வேறு அரசியல் காழ்ப்பு, அரசியல் கலப்பு இல்லாமல், நான் பாலிடிக்ஸில் இருந்தால் கூட இந்த சிவிபி ஸ்போர்ட்ஸ் அகாடமி அரசியல் சார்பு இல்லாமல் முழுக்க முழுக்க வீரர்களுக்கு வீராங்கனைகளுக்கு உதவி செய்யக்கூடிய நோக்கம் மட்டும்தான் எங்களுது. அதை அதை வேறு யாரும் அரசியலாக பார்க்க வேணாம்னு கேட்டுக்கிறேன்.